நான் ரெண்டு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேங்க. இப்போ இதை நம்ம விசில் விட்டு வேக விட்டுக்கலாம். ரெண்டு விசில் விட்டு ரெண்டுலேருந்து ஒரு மூணு விசில் கூட விட்டு வேக விட்டுக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கிழங்கு அவிச்சு இதில் நம்ம துருவிக்கலாங்க. இல்லைன்னா கைட்டு நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் சீனி சேர்த்துக்குங்க. இதில் இப்போ நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்குங்க. இதை இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ நமக்கு ஒரு கட்லட் ஷேப் அளவுக்கு நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். இதே போல் நம்ம கட்லட் ஷேப் பிடிச்சிக்கலாங்க. இப்போ நம்மளோட எண்ணெயும் சூடாயிருச்சு. இப்போ நம்ம கட்லட் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இந்த பக்கமும் வேகட்டும். இது இப்படி நம்ம ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு போட்டு நம்ம வேக விட்டுக்கணுங்க. ரொம்ப நம்ம இன்றைக்கி அதிக எண்ணெய் இல்லாமல் தவா ஃப்ரை தாங்க இன்றைக்கி நம்ம பண்ணுறோம். இதே போல் இந்த மாதிரி நம்ம ஸ்வீட் பொட்டேட்டோ எப்பயும் ஒரே மாதிரி கட்லட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா சக்கரவள்ளி கிழங்கு வச்சுட்டு இந்த மாதிரி இன்றைக்கி நான் செஞ்ச மெத்தடில் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே குட்டீஸ்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க, காரம் ஒன்றும் இல்லாமல். இன்றைக்கி நம்ம அருமையான சக்கரவள்ளி கிழங்கு வச்சுட்டு தாங்க இன்றைக்கி நல்லா ஸ்வீட் கட்லெட் செஞ்சுருக்கோங்க. இதுபோல் குட்டீஸ்களுக்கு காரம் இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக எப்பயும் ஒரே கட்லெட் செஞ்சு கொடுக்குறதுக்கு பதில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. அதிக எண்ணெயில் பொரிக்காமல் இன்றைக்கி நம்ம கம்மியான எண்ணெயில் தான் தவா ஃப்ரை மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்ட் குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.